ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிவிஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பல வகையான காயும் புது விதமான ஒரு பழமும் நம்ம கார்டன்லேருந்து இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எப்பவும் போல் நுரைப்பீர்க்கன் வந்து ஒரு 3 காய் இருந்துச்சுங்க. இது சிறகவரைங்க. அவரையிலே பல ரகங்கள் இருக்குது. இது வந்து சிறகவரைங்க. இன்றைக்கி புது விதமான ஒரு பழம் வந்து இது மல்பெரி வந்து எடுத்திருக்கேங்க. இது முதல் அறுவடை நிறையாவே இருந்துச்சுங்க. எனக்கு ஃபஸ்ட்டு அறுவடையாக சூப்பராகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மலேசியன் கோவக்காய். மலேசியன் கோவக்காய் வந்து வறுவல் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராகவே இருக்குங்க. அதாவது வெள்ளரிக்காய் சாப்பிட்ட ஃபீலாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா 4 வகையான அவரைக்காய் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து எடுத்திருக்கேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா கொத்தவரங்காய் வந்து இது முதல் அறுவடை. அப்புறம் புதினா வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதாவது மார்க்கெட்டில் போய் வாங்கினா இவ்வளோ ஒரு மனம் இருக்காதுங்க. நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறோமா அது அவ்வளோ ஒரு மனமாக இருக்குது. அந்த செடி கிட்ட போனாவே அவ்வளோ ஒரு மனமாக சூப்பராகவே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இது எல்லாமே ஆர்கானிக்காக நம்ம விளைஞ்ச மாடி தோட்டத்தில் விளைஞ்ச காயும் பழமுங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.